5 கூடிய சனி பகவான் 3 4 கூடிய வக்கரம் பெற்றாரே, அவர் 5ஆம் இடத்திலிருந்து வக்கரம் பெற்று பெருஞ்செல்வத்தை சொத்துக்களை தருகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. 10ஆம் இடத்துல சூரிய பகவான் சூரிய தேவன் ஆட்சி பெறுகிறார். சும்மா சாதாரண ஆள்லாம் கிடையாது. The HOD, the don, Mister Suriyan is going to get ஆட்சி. சூரியனே கூட இருக்கார். வேற என்ன பயம்? 10 குடையவன் சார். ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு தொழில் பிஸியாக போகுதுன்னா மற்ற டென்ஷன்லாம் டென்ஷனே கிடையாது. வேலை பார்த்துட்டே இருந்து உடம்பு பழக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்காம தானே இருக்க முடியாது. இதுதான் உலகத்தில் பெரிய போதை. இந்த போதையை உணர்ந்துட்டிங்கன்னா மற்ற போதை மேலே இன்ட்ரெஸ்ட்டு போயிடும். எந்நேரமும் வேலை பார்த்துட்டே இருக்கிறது தான் ஒரு போதை. நாளுக்குடைய ராகு பகவான் முழு சீரியஸாக ஒர்க் பண்ண போகிறாரு. 7 கூடிய சுக்கிர பகவான் பாதகாதிபதி சந்திரன் வீட்டில் இருக்கும் பொழுது கணவரால் மன துயர்பட 200 இல்லை 500% சதவீதம் இருக்குது. இவ்வளோ நாள் கரெக்டாக தான் சார் இருந்தான், என்னாச்சுன்னு தெரில அவனுக்கு. இனி இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு நற்பலன் ஒரு தீய பலன் ரெண்டும். ஃபஸ்ட்டு நற்பலன் என்ன? ஆர்த்திரப்பிரணர் ஆக போகிறீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் சொந்தமாக சொந்த காலில் நிற்க போகிறீங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எதை தருகிறதோ இல்லையோ, சொந்த காலில் நிற்கின்ற தைரியத்தையும் தெம்பையும் தரப்போகுது. 5 கூடிய சனி பகவான் 3 4 கூடிய வக்கரம் பெற்றாரே, அவர் 5ஆம் இடத்திலிருந்து வக்கரம் பெற்று பெருஞ்செல்வத்தை சொத்துக்களை தருகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. 10ஆம் இடத்துல சூரிய பகவான் சூரிய தேவன் ஆட்சி பெறுகிறார். சும்மா சாதாரண ஆள்லாம் கிடையாது. The HOD, the don, Mister Suriyan is going to get ஆட்சி. சூரியனே கூட இருக்கார். வேற என்ன பயம்? 10 குடையவன் சார். ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு தொழில் பிஸியாக போகுதுன்னா மற்ற டென்ஷன்லாம் டென்ஷனே கிடையாது. அன்னெசரி ஒரு ஃபோன் கால், அன்னெசரி ஒரு டென்ஷன் வருதுன்னா, நீங்கள் தொழிலில் பிஸியாக இருக்கீங்கன்னா உங்கள் மனைவியே என்ன சொல்லுவாங்க? நமக்கு இருக்கிற 1008 வேலை இப்போ இதெல்லாம் தேவையா, வேலையை பார்த்துட்டு போ, ஜஸ்ட் லைக் that கடந்து போயிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற டென்ஷனில் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல உங்க நேரம் இல்லை. 10 குடையவன் ஆட்சி பெறும் பொழுது உங்கள் லைஃப்பில் என்ன ஆகுது? வேலை மேலே பிஸி ஆகிட்டிங்கன்னா வாழ்க்கையில் வர்ற சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்கள் கண்ணுக்கு தெரியாதுங்க. இந்த 10 குடையவன் அவ்வளோ பெரிய சக்தி படைத்தவன். ஏன்னா தொழில் வேலை மேலே போகுது, வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது வேறு என்ன தெரியும்? பெயினா பட் என்ன காலைல தூதுவளை கஷாயம் குடிச்சிட்டு போறியா, ஜுரம்னு சொன்னியா, அதெல்லாம் ஒரு ஜுரம் மதம் பண்ண கிடையாது. பிஸியாக வேலை பார்த்துட்டு இருக்கா இல்லையா? வேலை பார்க்குற இன்ட்ரெஸ்ட் உங்களை எல்லாத்தையும் மறக்கடிச்சிரும். வேலை ஒரு உலகத்தின் மிகப்பெரிய ராஜ போதை எது சொல்லுங்கள்? வேலை தான். ஒர்க்கஹாலிக்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆல்கஹாலிக் மாதிரி ஒர்க்கஹாலிக்னு ஒன்று இருக்குது. வேலை பார்த்துட்டே இருந்து உடம்பு பழக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்காம தானே இருக்க முடியாது. இதுதான் உலகத்தில் பெரிய போதை. இந்த போதையை உணர்ந்துட்டிங்கன்னா மற்ற போதை மேலே இன்ட்ரெஸ்ட்டு போயிடும்.
எந்நேரமும் வேலை பார்த்துட்டே இருக்கிறது தான் ஒரு போதை. என்ன சார் எப்போ பார்த்தாலும் வேலை பார்த்துட்டே இருக்கீங்கன்னு 4 பேர் கேட்கணும், அதுதான் போதை. அந்த போதை உங்களுக்கு வரப்போகுது. இந்த கம்பெனி பிஸியில் எல்லாத்தையும் மறந்துட போகிறீங்க, இந்த உலகத்தையும் மறந்துட போகிறீங்க. காலைல எந்திரிப்பீங்க, நைட் வரைக்கும் கடையில் போய் நிற்பீங்க, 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 வேலை பார்ப்பீங்க, வேலை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இது என்னோட கடை, இது என்னோட வாழ்க்கை, இது என்னுடைய life, this is my first life. நான் இப்போ புதுசாக இதை திறந்துருக்கேன், புதுசாக நான் ஒரு பொட்டிக் ஷாப் வச்சுருக்கேன், புதுசாக நான் ஒரு கடை வச்சுருக்கேன், உணவுப் பொருள் கடை வச்சுருக்கேன், நான் ஒரு பேக்கரி கடை வச்சுருக்கேன், புதுசாக நான் ஒரு இது உணவகம் வச்சுருக்கேன், நான் ஒரு டெய்லரிங் மிஷினு டெய்லர் ஆடையை தைச்சி கொடுக்குற ஷாப் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ஐடியா, உங்கள் ஐடியா வெற்றி பெறப்போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால் புத பகவான் நாலேஜு, பத்துக்குடைய சூரியன் வந்தார், பல ஜோதிடர்கள்லாம் உருவாக போகிறீங்க. இதில் என்னென்னா, are you an astrologer, do you have call centre, இப்படிலாம் வருது ஆடு. என்னடா இப்படி ஆகிட்டீங்க நீங்களாம், இந்த மாதிரி இது ஒரு பிஸ்னஸாகவே ஆக்கிட்டீங்களா நீங்கள்? ஒரு காலத்தில் நல்வாழ்க்கை நல்ல விஷயம் சொல்கிறதுக்காக குருமார்கள்லாம் இருக்கோம். இப்போ இதுக்கு பாப்புலர் காம்படிஷன் மாதிரி ஆயிடுச்சு. கமான், இன்னைக்கு யார் நியூ கம்மர், டெய்லி ஒரு ஃப்ரெஷ் ஜாயின் பண்ணுறாங்க. அது மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாம் ஆசை வரவேற்கத்தக்கது. ஆனால் இது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்படிலாம் இது இந்த இது வந்து ஒரு ஸ்கில்டு காம்படிஷன் மாதிரி ஆயிடுச்சு. எந்த முறை என்னென்னமோ முறையெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இப்போ இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள், அந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள், இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள், இதெல்லாம் தான் இன்னோவேஷன். இதெல்லாம் தான் நான் வரவேற்கிறேன். இந்த இன்னோவேஷன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும், புதிய புதிய இன்னோவேஷன்ஸ்லாம் மக்கள். ஏன்னா என்னோட ஸ்டைல் இது, என்னுடைய வே இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை நீங்கள், அந்த கான்செப்டை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆணித்தரமாக நீங்கள் கொடுக்குறீங்க. இந்த கான்செப்ட் பத்துக்குடைய சூரிய பகவான் ஆட்சி பெறும் பொழுது, புத பகவான் சேரும் பொழுது, உங்கள் மதிநுட்பத்தால் சில பேர் கவுன்சிலராக இருப்பாங்க, சில பேர் கவுன்சிலிங் நான் சொல்கிறேங்க, கவுன்சிலர்னால் அந்த கவுன்சிலரில் கவுன்சிலிங், சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங். அவங்கள்ட்ட பேசினா 10 நிமிஷத்தில் சூசைட் தாட்ஸ்லேருந்து வெளியே கொண்டு வந்துடுவாங்க, மனநிலை மாற்றத்தை உண்டாக்கிடுவாங்க. இவர்களெல்லாம் கூட உங்கள் கூட தான் இருக்காங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் அந்த ஸ்கில், பேச்சு திறமை, ஸ்கில், ஹிப்னட்டிசம் அதெல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல பாதகாதிபதி வீட்டில் சுக்கிரன், இதுதான் ரிமார்க்கபிள் நோட்டட் பாயிண்ட். உங்கள் ஃபேமிலி லைஃப் கடுமையாக பாதிக்கப்பட போகுது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் கடுமையான பிரச்சனைகள் ஏற்படும். நாளுக்குடைய ராகு பகவான் முழு சீரியஸாக ஒர்க் பண்ண போகிறாரு. ஏழுக்குடைய சுக்கிர பகவான் பாதகாதிபதி சந்திரன் வீட்டில் இருக்கும் பொழுது கணவரால் மன துயர்பட 200 இல்லை 500% சதவீதம் இருக்குது. இவ்வளோ நாள் கரெக்டாக தான் சார் இருந்தான், என்னாச்சுன்னு தெரில அவனுக்கு, இப்போல்லாம் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். இந்த சந்தேகத்தின் முதல் குருத்து அப்போ தான் உருவாகுது. இதெல்லாம் உருவாகும். எதையும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் நேரடியாக கேட்டு விடுவது நல்லது. அதனால் பல பிரச்சனைகள் சரியாகிவிடும். நிறைய புரிந்து கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தை மனசுலேயே வச்சுருந்தீங்கன்னா அது என்ன ஆகும்? ஒரு குப்பை வண்டி இருக்குது, அது மனசு ஒரு கோணிப்பை, அதில் குப்பை போட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த மனசுங்கிற குப்பை வண்டி அதிகமாயிடுச்சு. இந்த குப்பை வண்டி போகிற இடத்துலலாம் என்ன ஆகுது? நாற்றம் அடிக்கிறது, போகிற இடத்துலலாம் கெட்ட பேர் வாங்குது. காரணம் மனசு குப்பை வண்டி. மனசில் குப்பை ஏன் சேர்ந்தது? சந்தேகம். சந்தேகம் எனும் ஒரு விஷயம் இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணம். 9ஆம் இடத்தில் பாதகாதிபதி வீட்டில் சுக்கிரன் இருக்கும்போது தோல் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வரும். முக்கியமாக கணவன் மனைவி மகிழ்ச்சி, தாம்பத்தியத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். ஏற்கனவே 4 கூடையரில் 4ல் ராகு, பெயர் கெடாமல் பார்த்து கொள்வது நல்லது. இதெல்லாம் நான் இன்னொருத்தருக்கு நடக்கும்னு சொல்லும்போது ஜாலியாக இருந்தது. நீங்கள் உங்கள் கணவரை மனசில் வச்சுக்கிட்டு ஓஹோ அப்போ இவன் ஏதோ தப்பு பண்ண போகலாம் போல இருக்குது, நம்ம கையில் சிக்குவான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. சிக்க போகிறதே நீங்கள் தான், அது உங்களுக்கு தெரில. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் 9ஆம் இடத்துல சுக்கிரன், நீங்கள் மாட்டிக்க போகிறீங்க. ஏதேனும் தவறுகள் செய்தால் தயவு செய்து அதை கீழே போட்டுருங்க. சின்ன சின்ன தவறுகள் கூட பெரிய தவறுகளாக கருதப்படும். இந்த நேரத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் you need to be most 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 careful during your every step of activity. Photo பதிவிடுதல் ஆகட்டும், வீடியோ பதிவிடுதல் ஆகட்டும், அல்லது ஆண் நண்பர்கள், ஆணே வேணான்றேன் வாழ்க்கையில் ஆண் அப்படின்னா அப்படியே விட்டுருங்க, அப்படியே பிளாக் பண்ணிடுங்க. ஜெண்டர் ஃபீமேல்னா ஃபீமேல்ட்டு மட்டும் பேசுங்க. அதே பிரச்சனைங்கிறான். 7ஆம் இடத்தை சேர்ந்து 7ஆம் இடத்துக்குடைய சுக்கிர பகவான் 8ஆம் வீட்டில் பாதகாதிபதி வீட்டில் இருந்தால் தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸ் போன்றவை, தேவையில்லாத கெட்ட பேர் போன்றவை ஏற்படும். இந்த சுக்கிரன் மட்டும்தான் இந்த காதல் பேர்லாம் கொடுத்து விடுறது. என்ன நிறைய பேர்கிட்ட பேசுகிறீங்க போல இருக்கு போன்ற விஷயங்கள்லாம். ஐயோ அவன்லாம் கிளைண்ட்டியா? இந்த கிளாரிட்டியை கொடுங்க. வீட்டில் இருப்பவர்களுக்கு புரிய வைங்க, யார் கூட நீங்கள் பேசுகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, புரிய வைங்க. இல்லை என்றால் இது மிகப்பெரிய ஆபத்தில் சென்று முடியும். 1 6 கூடிய செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். சிறப்பு. உடம்பெல்லாம் சரியாயிடும், எல்லாம் நல்லா இருக்குது, வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். ஒரே ஒரு கெட்ட விஷயம்தான், தொழில் நல்லா போகுது, வழக்கில் வெற்றி பெறுவீங்க, பணம் வரும், எல்லாம் நல்லா இருக்குது. குடும்பம்னு ஒன்று இருக்கா பார்த்துக்கோங்க. குடும்பம் ரொம்ப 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 முக்கியம். அதை விட தன்னுடைய சுய கௌரவம் அதை விட முக்கியம். கௌரவத்துக்கு அவப்பேர் வர்ற மாதிரியான கீழான ஆட்களுடன் பேசவே பேசாதீங்க, பழகவே பழகாதீங்க. இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.